என் அன்பான உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஸ்ரீலா ஸ்ரீ Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சூழ்கடி கோதைன சேஷ்டி மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவை நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்கதி ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sriramvastushastram sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார் என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அற்புதமான விஷயம். வருகின்ற 11ஆம் தேதி வந்து பங்குனி உத்திரம், அதாவது உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு ஸ்ரீரங்கத்தில் ரொம்ப அற்புதமான அன்னதானம். வாழ்க்கையில் சூப்பரான அன்னதானம் எதுன்னு கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் பங்குனி உத்திரம் தான் சொல்லுவேன். உங்கள் குழந்தைகளுக்கு வந்து திருமணம் நடக்கணும், உங்கள் கணவன் மனைவியோட உறவு சேர்ந்து நல்லா சந்தோஷமாக இருக்கணும், மனைவியும் கணவனும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும், குழந்தை பேர் வேணும் அப்படின்னா அந்த பங்குனி உத்திரம் தான். பெருமாளே வருஷத்தில் ஒரு நாள் தான் அந்த தாயார்ட்ட வருவார். ரொம்ப சிறப்பான விஷயம். அன்னைக்கு அந்த உத்திரத்தன்னைக்கு, பங்குனி உத்திரத்தன்னைக்கு தாயாரை வந்து பெருமாள் பார்ப்பார். அன்னைக்கு அன்னதானம் ஸ்ரீரங்கத்தில் நடக்கிறது செம்ம அன்னதானம். நிச்சயமாக ப்ளே பண்ணுங்கள். நேற்று மலேசியாவிலேருந்து என்னுடைய நண்பர் வந்து ஒரு 10,000 ரூபா போட்டார், அதாவது திருச்செந்தூர் அன்னதானத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 12ஆம் தேதி வந்து 11ஆம் தேதி இரவு வந்து காளிமலைக்கு வந்து நம்ம போகிறோம். புறப்பாளர் நடக்க போகுது, நிச்சயமாக வாங்க. அதுக்கும் வர்றவங்க வாங்க. சார் ஏதாவது நல்ல விஷயமா சொல்லுங்கள் சார், நீங்கள் எதாவது சொல்கிறது அப்படின்னா நான் எந்த இடத்துல இருக்கேன்னு பார்த்தீங்களா? உண்மையில் நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு பக்காவான பதிவு. சார் நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்கிறீங்களே சார், இந்தியாவில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையும் இருக்குது, கிழக்கு தொடர்ச்சி மலையும் இருக்குது. என்ன சார் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? உண்மையிலேயே நான் சொல்கிறேன், மேற்கு தொடர்ச்சி மலை கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னு தெரியுங்களா? மேற்கு தொடர்ச்சி மலைகள் தொடர்ச்சியாக மலை இருக்குது. மலை எங்கே ஆரம்பிக்குது? இங்கே ஆரம்பிச்சிச்சுன்னா, நம்ம தென்காசியில் ஆரம்பிச்சிச்சுன்னா கண்டினியூட்டியாக என்ன இருக்கும்? மழை இருந்துக்கிட்டே இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலை பெரிய லெவலில் மழை போயிட்டே இருக்கும். ஆனால் கிழக்கு தொடர்ச்சி மலை என்ன பண்ணும் தெரியுங்களா? தொடர்ச்சியாக மழை இருக்காது. நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் அதாவது கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? அதுதான் மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அப்போ உறவுகள் சரியாக இருக்கும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் உறவுகள் 100% சிறப்பாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு இடம் நமக்கு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் இடம் வாங்கிக்கணும். அண்ணன் இடத்த பற்றி பேசினா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. தங்கத்தில் எங்கே வேணாலும் வாங்குறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இங்கே நீங்கள் வாங்கணுங்கிறது தான் என்னுடைய பெரிய விஷயம். நான் அந்த எண்ணத்துக்கு சொன்னேன். நீங்கள் அண்ணன் சொன்ன விஷயம் தவறுன்னு நான் சொல்லலை. அண்ணன் சொன்ன விஷயம் சூப்பரு. ஆனால் இங்கே நீங்கள் இடம் வாங்கலை, எந்த சகுனமே பார்க்க வேணாம். உங்களுக்கு நல்ல நேரம் தான். நான் 100% நம்புவேன். சார் உங்களுக்கு என்ன சார் நடந்திருக்கு? உண்மையாக சொல்கிறேன், உண்மையாக இந்த இடத்த என் ஒய்ஃபரில் தான் எனக்கு அண்ணன் வாங்கி கொடுத்தார். என் பேரை கூட நான் எந்த இடம்னு கூடயும் கேட்கல. உண்மையாக சொல்கிறேன், எந்த இடம் எந்த நம்பர் கிம்பர்னு கேட்கல. டேய் ரிஜிஸ்ட்ரேஷனாலும் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வரணும்னு ஒய்ஃபை கூப்பிட்டு வந்து நான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணேன். ஆனால் இந்த இடம் வாங்கினதுக்கப்புறம் எனக்கு நிச்சயமாக அண்ணனுக்கு கிடைக்கக்கூடிய அந்த கோ ஃபவுண்டருங்கிற விஷயத்தை எனக்கு உருவாக்கி கொடுத்தார். எனக்கு அதே மாதிரி அபரிவிதமான வளர்ச்சி. உண்மையாக பேசுகிறேன், நான் பொய் பேசுங்கிற எண்ணத்தில் நான் பேசலை. மேற்கு தொடர்ச்சி மலை பெரிய மாற்றம். அதே மாதிரி எனக்கு கான்டாக்டும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பயங்கரமான கான்டாக்ட், செம்ம கான்டாக்ட். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கணும் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் நிச்சயமாக இடம் வாங்குங்க. இதில் எனக்கு ஒன்றும் கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலை நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா என்ன நினைப்பீங்க, ஒரு கைலைக்கு சார் வந்தாயா ஒரு நல்ல விஷயத்தை எனக்கு பண்ணிட்டு போனாயா அப்படின்னு நினைப்பீங்க. இதுதான் உண்மை. அப்போ இந்த இடம் வந்து நிச்சயமாக நான் சொல்கிறேன், போயஸ் கார்டனை விட மிகப்பெரிய விஷயத்தை உருவாக்கும். ஏன்னா இந்தியாவினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை இது ஒன்றும் நம்ம இந்த பரிகாரத்துக்கு பின்னாடி இந்த மந்திரம் தந்திரம் எந்திரம் தகடு அதெல்லாம் இல்லை. மேற்கு தெற்கும் உயரமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். அதை விட என்னென்னா, நீங்கள் நிச்சயமாக இந்த ஆண்டாள் வாஸ்து அகாடமி உருவாக்கி வச்சு நிச்சயமாக கிளாஸ் வரலாம். இன்றைக்கி கூடயும் லாஸ்ட் டேட்டு, நிச்சயமாக வர்றவங்க இன்றைக்கி பதிவு பண்ணால் கூட நாளைக்கு காத்தால வந்து கலந்துக்கிற கூடிய நிச்சயமாக வாங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், என் நம்பருக்கு தான் நீங்கள் ஜிபே பண்ணணும். நாளை காத்தால வந்தால் கூட நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணலாம். 7 நாள் கிளாஸ் நிச்சயமாக பெரிய மாற்றம். அண்ணன் வர்றாங்க, அண்ணனும் இருப்பாங்க, அண்ணனும் இருக்காங்க. நான் சொல்கிற பதிவு உண்மையான பதிவு. கிழக்கு தொடர்ச்சி மலை கண்டினியூவான தொடர்ச்சியான மலைகள் கிடையாது, அப்படியே கட்டாயி கட்டாயி கிடக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் அதிகமான உயரம் கொண்டவை. மேற்கு தொடர்ச்சி மலை தான் அதிக உயரம் கொண்டவை. கிழக்கு தொடர்ச்சி மலை உயரம் கம்மியானது. மேற்கு தொடர்ச்சி மலையில் உயரம் எவ்வளோ சார் தெரியுங்களா சார் உங்களுக்கு? மேற்கு தொடர்ச்சி மலை எப்பயுமே பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பசுமை எங்கேயுமே இருக்காது. ஆனால் கிழக்கு தொடர்ச்சி மலைகள் உயரம் குறைவான இருப்பதால் பருவமழை காலத்தில் மட்டும் பசுமையாக இருக்கும். இங்கே எப்பயுமே பசுமையாக இருக்கும். எது? மேற்கு தொடர்ச்சி மலை. கிழக்கு தொடர்ச்சி மலை மழை காலத்தில் மட்டும்தான் பசுமையாக இருக்கும். நான் இப்போ போனேன், மகாராஷ்டிரா சைடு போனேன், எல்லாம் காஞ்சு போய் கிடக்கு. செம காய்ச்சல், பயங்கரமான காய்ச்சல். அதுக்கப்புறம் தான் நான் இந்த டீட்டெயிலெலாம் உங்களுக்கு நான் நிச்சயமாக எடுத்தேன். மேற்கு தொடர்ச்சி மலை உயரம் எவ்வளோ தெரியுமா சார் அப்படின்னா 7800 அடி. மேற்கு தொடர்ச்சி மலை உயரம் வந்து 7800 அடி. அதே கிழக்கு தொடர்ச்சி மலை உயரம் வந்து 5300 அடி. செம்ம மாற்று. மேற்கு தொடர்ச்சி மலையை பற்றி ஒரு இன்ஸ்பெக்டர் உண்மையிலே சொல்ல, நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் போய் பாருங்கள். ஏன் இங்கே வந்து தண்ணி ஊறுது, தண்ணி வருது, இயற்கை காற்று, சூரிய வெளிச்சம், ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும். இதில் யாருக்கும் எந்த பயனும் கிடையாது. ஒரு குடும்பம் நல்லா இருந்தால் என்ன நினைப்போம், உங்கள் பரம்பரை நல்லா இருக்கும். உங்கள் பரம்பரை நல்லா இருக்குன்னா நீங்கள் சொல்லுவீங்க, ஒருத்தன் வந்தாயா ஒரு டயத்தில் நான் கஷ்டமாக இருந்துச்சு, ஒரு இடத்த வாங்கி கொடுத்தான், என் பொண்டாட்டி புள்ள குட்டி நல்லா இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், உண்மையிலே ஒரு குடும்பம் பிரிஞ்சிருந்துச்சு, நான் அவங்கள கூட்டிகிட்டு இந்த இடத்துக்கு வந்தேன். நிச்சயமாக நான் சொல்கிறேன், உண்மையான பதிவை பண்ணிக்க நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அந்த கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வந்து ஒரு 7 மாதத்துலேயே பிரிஞ்சுட்டாங்க. ரொம்ப பிரச்சனை பெருசாக போயிடுச்சு. நான் அந்த வீட்டுக்கு வாஸ்து பார்க்க போகிறேன், என் கிளைண்ட்டாக இருக்கார். அப்புறம் அவருக்கு அப்புறம் நான் அவரை கூட்டிகிட்டு வரேன். அவரையும் அவர் ஒய்ஃபையும் கூட்டிகிட்டு வந்து இங்கே இடம் வாங்கணும் சார், நீங்கள் வாங்குங்க சார் அப்படின்னு இடம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஒரு இடம் வாங்கி கொடுத்தேன். நான் உண்மையை பேசுகிறேன். எவ்வளவோ வச்சு பஞ்சாயத்து பார்த்து டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டாங்க. நான் சொல்கிறேன், ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. நல்ல பணக்காரர், பணம் இருக்குது, நிம்மதி இல்லை, என்ன கோவிந்து நிம்மதியே இல்லை கோவிந்து அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுவார். சரி விடுண்ணா அப்படின்னு சொல்லி நான் கூட்டிகிட்டு வந்து இங்கே ஒரு இடம் அட்வான்ஸ் போட்டேன். அவர் நேரத்துக்கு கூடியும் ஒரு நாள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகல, 2 நாள் உட்காந்துருந்து ஊருக்கு போகிறேன்னாரு. நான் பண்ணுங்கண்ணா, எப்படியாவது பண்ணிருங்கண்ணே, வந்த வாய்ப்பை விட்றாதீங்கன்னு சொல்லி பண்ண வாங்கி கொடுத்தேன் அவருக்கு. திருப்பி அதுக்கப்புறம் ஊருக்கு போகிறாரு. ஊரில் போய் அந்த கடைசி வாய்ப்பாக அந்த மரும பிள்ளைய போய் பேச வைக்கிறாரு. வீட்டில் வர சொல்கிறாரு, பேசுகிறாங்க. அந்த பொண்ணு வந்து அவரோட அவங்க பையனோட வாழ்கிறேன்னு சொல்லி 2 பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. மெட்ராஸில் உடனே ஒரு வீடு பார்த்து வைக்க சொல்லிட்டேன். பெரிய பணக்காரர் தான், சொந்த வீடை வாங்கி தரேன்ட்டார். அதுக்கப்புறம் இன்றைக்கி நேற்று உண்மையிலே அந்த குழந்தைக்கு, அந்த பொண்ணுக்கு வேணான்னு சொன்ன பொண்ணுக்கு நேற்று சூப்பராக குழந்தை பிறந்துருச்சு, பெண் குழந்தை. நான் முன்கூட்டியே சொல்லிட்டேன், உங்களுக்கு பெண் குழந்தைங்க முதல்ல, பெண் குழந்தை முதல்ல பிறந்தா பணம் கொட்டிங்க. இப்போ இதில் ஒன்று நான் ஒன்றும் மேட்ச் போல. அவர் இன்றைக்கி இப்போ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணார், கோவிந்து உன் வாய்க்கு சக்கரை தாயா போடணும், நான் டைவர்ஸுன்னு சொன்ன இடத்துல இல்லை நான் வாழை வச்சு காட்டுவேன்னு சொல்லி நீ சாதிச்சிட்டடா, நீ உண்மையிலே நீ வயசில் என் மனசுக்கு நீ ரொம்ப என் நண்பர், உயிர் நண்பர் எனக்கு, நான் உண்மையாக சொல்கிறேன். அவர் வந்து என்னை வந்து என்ன பண்ணால் தாய் முகாம்பிகைகள் கூப்பிட்டு போனார். கூட்டிகிட்டு போய் என்னைய சண்டி ஹோமத்தில் நானும் என் ஒய்ஃபையும் உட்கார வச்சு அழகு பார்த்தாரு. இதுதான் உண்மை. இப்போ நமக்கு இதில் என்ன இருக்குது, அவருக்கு குழந்தை பிறந்துருச்சு, நல்லபடியாக பேத்தி பிறந்துட்டா, அவர்கிட்ட மன நிம்மதி ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா மருமகனும் மகளும், அதான் மாப்பிள்ளை வந்து ஒன்றா சேர்ந்துட்டாரு, பையன் வந்து மருமக வந்து ஒன்றா சேர்ந்துருச்சு, ரொம்ப ஹாப்பி ஆகிட்டார் அவர். அதுதான் உண்மை. ஒரு குடும்பம் இருக்குது அப்படின்னா நம்ம பணங்காசு மட்டும் நிச்சயம் இல்லை, நம்ம தங்கமாக வாங்கி குமிக்கிறதா இல்லை நம்ம ஊர் சைடில் இடமா வாங்கி குமி. அவர் சொன்னார், என்ன பண்ண அங்கே இன்னைக்கு ஏகப்பட்ட இடம் இருக்குது அவருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து வாங்கணுமா அப்படின்னால, நீங்கள் வாங்கின உன் வாழ்க்கையில் மாற்றம் நடக்குதா இல்லையான்னு நான் சொல்லி அடித்து சொன்னேன், சத்தியம் பண்ணி சொன்னேன். நான் இது மாதிரி வாங்கி கொடுத்தவங்க எல்லாருக்குமே நான் டேட்டா கொடுப்பேன், பெரிய லெவலில் டேட்டா கொடுப்பேன். ஏன்னா இது உண்மை. ஒரு இடம் வந்து பூமி வந்து மேற்கும் தெற்கும் உயரமாக இருக்கும் பொழுது வடக்கும் கிழக்கும் பள்ளமாக இருக்கும்போது, நான் கிழக்கு தொடர்ச்சி மலையில் இருக்கேங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலை கண்டினியூட்டி மழை கிடையாது, அது விட்டு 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 இருக்கும். இந்த மேற்கு தொடர்ச்சி மலை கண்டினியூவாக இங்கே மழை ஆரம்பித்தா அப்படியே போயிட்டே இருக்கும். அதுதான் விஷயம். இந்தியாவினுடைய மேற்கு தொடர்ச்சி மலை, நம்ம வாழக்கூடிய பகுதியில் இந்தியாவுடைய மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த பூமியில் இங்கே நிச்சயமாக நம்ம இடம் வாங்கிக்கணும். ஒரு 2.5 சென்ட்டாவது வச்சுக்கலாம். எனக்கு இதில் உடன்பாடு எப்படின்னா, இப்போ அவர் இப்போ நான் சத்தியமாக நான் சொல்கிறேன், நான் வணங்குற என்னுடைய விஜயவாடா கனகதுர்க்கை மலை ஆணையாக சொல்கிறேன் சத்தியமாக. இப்போ லைவ் போகிற 2 செகண்டுக்கு முன்னாடி என்கிட்ட பேசி எனக்கு அப்படியே நன்றி தெரிஞ்சு அப்படியே என் கண்ணில் அப்படியே தண்ணி கத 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 கதன்னு ஊற்றிருச்சு. ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சு, கோவிந்து நீ பெரிய ஆள்றா. நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, அவருக்கு நல்ல நேரம். நான் அவருக்கு விஜயவாடா கனகதுர்க்கையை கூட்டிகிட்டு போனேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே இடம் வாங்கி கொடுத்தேன். ஒரு குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லல, நமக்கு ஒரு மன திருப்தி. நம்ம ஊரா விட்டு குடும்பத்தை ஊட்டி வளர்த்தா தான் குடும்பம் தானாக வளருங்கிற மாதிரி நம்ம நிச்சயமாக நம்ம குடும்பம் நல்லா இருக்குங்கிறது தான் இந்த உண்மையான விஷயத்தை நான் பதிவிடுறேன். இது மாதிரி நான் வாங்கி கொடுத்த எல்லாருக்குமே, சார் உங்களுக்கு நல்லது நடந்துச்சா சார்? எனக்கு செம்ம நல்லது நடக்குது. இப்போ என்னென்னா, நான் எவனுக்குமே பணம் தரமாட்டேன். ஒரு டயத்தில் வாங்கினா என்கிட்ட 10 கோடி 20 கோடி கையில் எப்பயுமே பணம் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஆள். ஆனால் இப்போ என்ன நினைக்கிறேன்னா, இந்த இடம் வாங்கினதுக்கப்புறம் எப்பா வாங்கினவன்ட்டெல்லாம் முதல்ல மரியாதையாக எல்லாருக்கும் பணத்தை கொடுத்துடணும். சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாராக இருந்தாலும் நம்ம எல்லாரும் நம்மளை நம்பி பணம் கொடுத்துருக்காங்க. அந்த பணம் கொடுத்தவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக பணம் கொடுத்துருங்கிற ஒரு மனநிலையை முதல்ல உருவாக்கிருச்சு. இதுதான் உண்மை. சரி சரி வா பார்த்துக்கலாம் போட்டுடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் இருந்ததெல்லாம் ஒரு டயத்தில் இருந்துச்சு. நான் ஒரு 20 வருஷம் முன்னாடி அப்படி தான் இருப்பேன். எப்போ பார்த்தாலும் பணத்தை வாங்கி குமிப்பேன். பணம் கேட்டால் நம்மள்ட்ட பணம் வாங்க முடியாது. ஆனால் இன்றைக்கி என்ன நினைக்கிறேன்னா, நான் யார் பணத்தையும் நான் வச்சுக்கணும்னு ஆசைப்படலை. நிச்சயமாக நான் என்ன பண்ணுறேன், பணத்தை வந்து 100% வாங்கினவங்கள்ட்ட நல்லபடியாக பணத்தை கொடுத்துடணும் போதும் என்கின்ற மனநிலையை உருவாக்கிருச்சு. நிச்சயமாக நம்ம கர்மாவை நல்ல கர்மாவை பதிவிடுன விஷயம் வந்துருச்சு. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டும் நிச்சயமாக நீங்கள் நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இடத்த வாங்கி பாருங்கள். நான் இடம் வாங்குறது பெருசு இல்லை, இடம் வாங்கி அதை காம்பவுண்ட் போட்டு கட்டுங்க, சின்னதாக ரிசார்ட் மாதிரி போட்டுங்க, உங்களுக்கு நல்ல வாடகை வரும், செம்மையாக இருக்கும். ஒரு வருஷத்துக்கு வாடகையை ஒரே 3 மாதம் சீசனில் எடுத்துகிட்டு போயிடலாம். நான் உண்மையாக சொல்கிறேன், பணம் இருந்தால் நிச்சயமாக இந்த விஷயத்தை செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். நான் உறுதியிட்டு அறுதிட்டு சொல்கிறேன். இப்போ ஜே டூரிசம் மூலயமா மக்களை ஆன்மீக சுற்றுலா கூட்டு போகிறேன். உஜ்ஜயினி போக போகிறேன். 14, 18/4 உஜ்ஜயினி போகிறேன். 4 நாள் ட்ரிப்பு சூப்பராக இருக்கும். 2 ஜோதிலிங்கம் 3 சக்தி பீடம் போகிறோம். ரொம்ப அற்புதமான ட்ரிப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 21/5 வந்து ஜே டூரிசத்து மூலிமா, அதாவது டெல்லி, அப்புறம் பார்த்திங்கன்னா பஞ்சாப்பு, ரிஷிகேஷு, ஹரித்துவார், டேராடூனு, நைனிடாலு, ரொம்ப சூப்பராக ஆக்ரா, அதுக்கப்புறம் ஜெய்ப்பூர் போகிறோம். ரொம்ப சூப்பரான இடம் போகிறோம். அது வந்து ஒரு 9 நாள் ட்ரிப்பு. நிச்சயமாக வாங்க. நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்காத விட்டுட்டு இந்த லீவில் போட்டுருங்க. நிச்சயமாக வந்து பாருங்கள், பயன்பெறுங்க. ஏன்னா திடீர்னு கடைசி நேரத்தில் வரேன்னா டிக்கெட் கிடைக்காத, வெயிட் லிஸ்ட்டாக போயிடும். இப்போயே வெயிட் லிஸ்ட்டு 1க்கு வந்துருச்சு. அதனால் கன்ஃபார்ம் ஆயிரும் டிக்கெட். எப்படி இருந்தாலும் தக்கல்ல கூடயும் போட்டுக்கலாம்னு வச்சுங்க. நீங்கள் வர்றவங்க வாங்க. வெறும் அமௌண்ட் எவ்வளோதுன்னா 34,500 ரூபா தான். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா இதுதான் உண்மையான விஷயம். மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைக்கும் வித்தியாசத்தை இன்றைக்கி நான் சொல்லியிருக்கேன். மேற்கு தொடர்ச்சி மலை தான் நம்ம இருக்கிறனால தான் இந்த ஜப்பானில் மழை பெய்கிறது, போக்குவரத்து எல்லாமே இங்கேருந்து தான். காற்று இயற்கையான காற்று, காடை மாற்ற வைக்கிறது. திருவனந்தபுரம் எப்போ பசுமையாக இருக்குது பாருங்கள், பச்சை பசேர்னு. நான் உண்மையாக சொல்கிறேன், மேற்கு தொடர்ச்சி மலை வேறு லெவல். நான் பணம் நிறையா வச்சுருக்கேன், நான் என் பையனுக்கு கல்யாணத்துக்கு செலவு நிறையா பண்ணுறேன், என் பொண்ணுக்கு கல்யாணம் நிறையா செலவு பண்ணுறேங்கிறதெல்லாம் குறைச்சிக்கிட்டு அழகாக கோயிலில் கொண்டு போய் கூப்பிட்டு மரியாதையாக தாலியை கட்டிட்டு வந்தால் கொடுத்தவங்க கொண்டா மட்டும் நல்லா ஹோட்டலில் சாப்பாடோ இல்லை வீட்டில் சாப்பாடோ வாங்கி போட்டுட்டு சத்தம் போடாமல் அந்த பணத்துக்கு உண்மையை சொல்கிறேன், இடத்த வாங்கி போடுங்க, இந்த மண்ணை வாங்கி போடுங்க. நான் சொல்கிறேன், இந்த மண்ணை வாங்கி போடுங்க, உங்களுக்கு நிச்சயமாக பொண்ணாக மாறும். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இடம் வந்து திருப்பி உருவாக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் தான் இடம் இருக்குது. இந்த இடத்துல நம்ம இடத்த ஊனிட்டோம்னா இது வந்து நெக்ஸ்ட் போயஸ் கார்டன். இப்போ அண்ணன் வந்து அடுத்த கிரேடில் கோவில் கட்ட போகிறாங்க, ஆண்டாள் கோயில். அதுக்கப்புறம் அந்த ஆண்டாள் வாச அகாடமி நடக்க போகுது. பெரிய பெரிய இங்கே ஒரு விஐபி எல்லாம் வீடு கட்ட போகிறாங்க, வீடு கட்ட போகிறாங்க, ரெடி ஆகிட்டு இருக்கு. மந்திரி, எம்எல்ஏ இந்த மாதிரி உள்ளவங்க. அதை விட ஒரு பெரிய லெவலில் அதான் நான் சொல்லிட்டேன், நான் போயஸ் கார்டன் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. சிம்பிளாக சொல்லணும்னா சென்னையில் உள்ள போயஸ் கார்டன் மாதிரி இந்த இடம் நிச்சயமாக போயஸ் கார்டன் ஆகும். இந்த இடம் வேணும் அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124224 73 39 124 224. இந்த இடம் அண்ணன்ட்ட ஒரு 2-3 இடம் இருக்குது. அதை விற்றா வேலை முடிஞ்சு போச்சு. நம்ம எல்லாம் செட்டில் ஆகி வாங்கினோம்னா இனிமேல் வீடு கட்ட வைக்கிறது தான் வேலை. வீடு கட்டி உட்காந்தா தான் அவங்களுக்கு ஒரு பெரிய மனதில் நிம்மதி கிடைக்கும், நிறைவு கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். உண்மையாக பேசுகிறேன் நான். வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நிச்சயமாக நான் இன்றைக்கி இந்த வீடையே பின்னாடி காமிச்சிட்டேன். என் தலைவரோட வீடு தான். பாருங்க என்ன, ஆனால் அவர் காட்டப்பட்டார். நான் காமிச்சேன்னு சொல்லி போட்டு கொடுத்துறாங்க, என்னைய மாட்டி விட்றாதீங்க, எனக்கு டோஸு கிடைக்கும். உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா மக்கள் நமக்கு எதிர்ப்பான மக்கள் இருக்காங்க, ஆதரவான மக்களும் இருக்காங்க. இவனா கையில் இவ்வளோ வளர்ந்துட்டான் அப்படின்னு போட்டு கொடுக்குற ஆளும் இருக்காங்க. நான் ஏதோ எங்கள் ஆளுங்கெல்லாம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டாங்க, இங்கே வந்து பார்க்க முடியலன்னா அண்ணனோட வீட்டை பாருங்கன்னு நான் வீடை காமிச்சிட்டேன். நிச்சயமாக இது இங்கே உட்காந்து தான் போட்டிருக்கேன். வீடு ரொம்ப எனக்கே நிறையா வாஸ்து விஷயங்களை கற்றுக் கொடுத்த வீடு இந்த வீடு. உண்மையாக சொல்கிறேன், வாஸ்து தினமும் புது புது அப்டேட்டை கொடுக்குது. நீங்கள் எங்கேயும் பரிகாரங்கள் பின்னாடி போய் ஏமாந்துடாதீங்க. நிச்சயமாக பரிகாரங்கள் உங்களை வந்து நிச்சயமாக ஏமாற்றிடுவாங்க. உண்மையாக இயற்கையோடு இணைந்து வாழ்கிற விஷயந்தான் அற்புதமான விஷயம். நல்ல காற்று. நேற்று படுத்தா 8 மணிக்கே தூங்கிட்டேன், 8:30க்கே படுத்து தூங்கிட்டேன். உண்மையாக சொல்கிறேன். அப்புறம் 3 மணிக்கே நம்ம நைட்டு 1:30 3 மணிக்கு எழுந்தேன். அப்புறம் தான் அண்ணனோட வீடியோவை பார்த்தேன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் திருப்பி காத்தலாண்டி கரெக்டாக எழுந்தேன், குளிச்சிட்டேன். நான் நல்ல விஷயம், நல்லா படுத்தா செம்ம தூக்கம். உண்மையாக சொல்கிறேன், வாழ்க்கையில் பணத்தை வந்து ரொம்ப சேர்க்கணும்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக இந்த மாதிரி இடங்களில் இடத்த வாங்கி போடுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். நல்ல விஷயம் தானே. இப்போ நான் சொன்ன விஷயம், அவர் மருமக பிரிஞ்சு போகிறேன்னு இருந்துச்சு, அந்த மருமகளை ஒன்றா சேர்த்து வச்சேன். இது ஒரு சின்ன ஹாப்பி, எனக்கு ஒரு சந்தோஷம். அவர் குழந்தை பிறந்துருச்சு, அவர் எனக்கு ஒரு விஷ் பண்ணுறாரு, வா கோவிந்த் உனக்கு பெரிய லெவலில் பார்ட்டி வேறு. என்ன பார்ட்டி, நம்ம என்ன சரக்கு அடிக்கிறோம்? ஒன்றும் கிடையாது. நிச்சயமாக இதுதானே உண்மையான விஷயம். வாஸ்து வந்து நிச்சயமாக தெரிஞ்சுங்க. வாஸ்து வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்காக உங்கள் சொந்தக்காரன் போய் வாஸ்து பார்க்கணுன்னு தேவையில்லை. நீங்கள் வீடு கட்டுறோம், 1 கோடி போட்டு கட்டுறோம், செலவு பண்ணி காசை வந்து கற்றுக்கிட்டு நம்ம எப்படி கற்றுணுங்கிறது நல்ல விஷயம் தானே. நான் நல்ல விஷயத்தை தான் உங்கள்கிட்ட பதிவுன்னு ஆசைப்பட்றேன். செம்ம வீடு. அதனால் நிச்சயமாக இன்றைக்கி கூடயும் கிளம்பி நாளைக்கு வர்றவங்க கூடயும் வாங்க. நிச்சயமாக வந்து நாளைக்கு நேராக கூடயும் ஃபீஸ் கொடுக்குறவங்க கொடுங்க, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன். இந்த மாதத்தின் கடைசி இறுதி நாள் இன்றைய நாள், அற்புதமான நாள். 11ஆம் தேதி வந்து ஸ்ரீரங்க அன்னதானம். நிச்சயமாக பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுங்கள். பங்குனி உத்திரம் அண்ணன் நடக்கக்கூடிய சென்னை அன்னதானத்துக்கு பணம் போட்டிருக்காங்க. ஒரு சூப்பர் இயர் போட்டிருக்காரு. அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று ஒரு நண்பர் போட்டிருந்தார் நைட்டு, மதுரையிலேருந்து அரிசி வாங்கியிருந்தார். அவர் ஒரு 500 ரூபா போட்டிருக்காங்க. இதுதான் உண்மையான டேட்டா. வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை, நிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை. படுத்தா தூங்குனியா, அதான் என் வாழ்க்கை. அப்போ மேற்கு தொடர்ச்சி மலை வேறு லெவலாக வேலை செய்யும். மேற்கு தொடர்ச்சி மலைக்கு இன்றைக்கி கிழக்கு தொடர்ச்சி மலைக்கு உள்ள வித்தியாசத்தை சொல்லியிருக்கேன். உயரமான மலை எதுனா மேற்கு தொடர்ச்சி மலை தான். கிழக்கு தொடர்ச்சி மலை கண்டினியூட்டி இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலை கண்டினியூவான விஷயம். இங்கே ஈரப்பதம் இருக்கும், எப்பயுமே இயற்கையான காற்று, குளிர்ந்த விஷயம் ஊற்றும். கிழக்கு தொடர்ச்சி மலையில் பருவ காலத்தில் மட்டும்தான் பசுமையாக இருக்கும். உண்மையாலே சொல்கிறேன். ஏன்னா நான் இப்போ போய் பார்த்தேன்னா 5 ஜோதிலிங்கம் அப்படி தான் கிடந்துச்சு. எல்லா மலையும் காஞ்சி போய் கருவாடாக கிடந்துச்சு. 9ஆம் மாதம் போனால் சூப்பராக இருக்கும், செப்டம்பர் மாதத்தில். ரொம்ப பயனுள்ள தகவல் சொல்லியிருக்கேன். உங்கள் வாழ்க்கையில் மனசில் ஒரு அரிசி வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். 7339124 73 39 124 224. நீங்கள் வந்து காளிமலை போகிறோம், ரொம்ப அற்புதமான விஷயம். 11ஆம் தேதி திருச்சியிலேருந்து போகிறோம். நிச்சயமாக வர்றவங்க வாங்க, பயன்பெறுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.